نلاقي السكينة بوسط المدينة وراحة بال، وصيف المدينة يزيد السكينة يزيد الجمال، وأهل المدينة على الأرض زينة وخير الرجال، لهم حب وافر بوسط الضماير وفي القلب عال. نلاقي السكينة بوسط المدينة وراحة بال، وصيف المدينة يزيد السكينة يزيد الجمال، وأهل المدينة على الأرض زينة وخير الرجال، لهم حب وافر بوسط الضماير وفي القلب عال.
وفي أرض طيبة مع أهل طيبة تطيب الخصال، نأدي الشعاير بصدق المشاعر ونلقى النوال، جوار الأحبة محمد وصحبه يزيد الجلال.
الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد. இதற்கு முன்னால் உள்ள ஒரு காணொளியில் தற்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த இடமான ஜபலு ஜம்மாவாத், ஜம்மாவாத் மலை என்ற ஒரு மலையின் மீது அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாதையின் உயரப்பகுதியிலிருந்து மதீனாவுடைய சிறப்புகளை நாம் உங்களுக்கு தந்தோம். இந்த பகுதி, இந்த பாதை அசீசியாவிற்கும் துல் ஹுலைஃபா அபியார் அலி என்று தற்பொழுது அழைக்கப்படக்கூடிய அந்த இடத்திற்கும் இடையே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாதையாக இருக்கிறது. இந்த பாதையினுடைய உயரமான பகுதியில் தான் தற்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்னால் உள்ள ஒரு காணொளியில் அது மகரிபுக்கு முன்னால் உள்ள நேரத்தில் எடுக்கப்பட்ட காணொளியை தந்தோம். தற்பொழுது மகரிபுக்கு பின்னால் உள்ள நேரங்களில் எடுக்கப்பட்ட காணொளியை தான் தற்பொழுது தந்து கொண்டிருக்கிறோம். ஹைர், இந்த அழகான சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே ஒரு காணொளியில் மதீனா முனவ்வராவில் வசிப்பதில் துனியாவுடைய மற்றும் ஆஹ்ராவுடைய, துனியாவுடைய மற்றும் தீனுடைய நலவுகள் பொதிந்திருக்கிறது மதீனா என்ற விடயங்களை பற்றி பார்த்தோம். இந்த காணொளியில் இந்த அழகான சந்தர்ப்பத்தில் மதீனா முனவ்வராவில் வசிப்பவர்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய அவர்களுக்கு அநியாயம் செய்யக்கூடியவர்களுக்கு அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறெல்லாம் எச்சரித்திருக்கிறார்கள் என்ற விடயங்களை மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கேயே வசிக்குமாறு ஏவி இருக்கக்கூடிய பல ஹதீசுகளை பற்றி பார்க்கலாம் என நினைக்கிறேன். தற்பொழுது இதோ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், மகரிபுடைய அதானுக்கு பின்னால், மகரிபு தொழுதற்கு பின்னால் அங்கே அரபிகள், மதீனாவாசிகள் மற்றும் வெளியிலிருந்து வந்தவர்கள், இந்த காட்சியை காண்பதற்காக வந்தவர்கள் மகரிப் தொழுகையை முடித்த பின்னால் அங்கே நிற்கக்கூடிய காட்சியை தான் சற்று முன்னர் நம்மளால் பார்க்க முடிந்தது. ஹைர், அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜாமிஉ திர்மிதி மற்றும் முஸ்னத் அஹ்மத் போன்ற கிரந்தங்களில் இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவர்கள் மதீனாவில் வாழுவதற்காக வேண்டி மக்களை உற்சாகப்படுத்தினார்கள். ஹஜ்ரத் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொற்றும் பதிவாகி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மதீனா முனவ்வராவினுடைய அந்த கஷ்டங்களை சிரமங்களை யார் பொறுமையுடன் சகித்து கொண்டு பொறுமையை மேற்கொண்டு அவைகளில் பொறுமையுடன் மதீனா முனவ்வராவிலேயே வாழ்வாரோ வாழ்பவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பஷாரத் நன்மாராயம் கூறினார்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், குன்து லஹு ஷஃபீஅன் அவ் ஷஹீதன் யௌமல் கியாமா, நான் அவ்வாறு பொறுமையுடன் மதீனாவில் வரக்கூடிய கஷ்டங்களை பொறுத்து சகித்து மதீனாவிலே வாழ வேண்டும் என்ற உற்சாகத்துடன் மதீனாவிலேயே வாழக்கூடியவர்களுக்கு, வாழ்ந்து மதீனாவிலேயே மரணிக்கக்கூடியவர்களுக்கு ஷஃபீஅன் அவ் ஷஹீதா, நான் கியாமத்துடைய நாளில் அவருக்கு பரிந்து பேசக்கூடியவனாக அல்லது சாட்சி சொல்லக்கூடியவனாக இருப்பேன் என்று அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயம் கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்னொரு ஹதீஸில் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் மனிஸ்ததா அன் யமூத பில் மதீனத்தி ஃபல்யமுத் பிஹா, யார் மரணிக்க விரும்புகிறீர்களோ, மனிஸ்ததா அன் யமூத பில் மதீனா, யார் மரணிக்க மதீனாவில் மரணிக்க மரணிக்க சக்தி பெற்றிருக்கிறீர்களோ அவர் மதீனாவிலேயே மரணிக்கட்டும். ஃபஇன்னி அஷ்ஃபஉ லிமன் யமூது பிஹா, ஏனெனில் நான் மதீனா முனவ்வராவில் வசிப்பவர்களுக்கு கியாமத்துடைய நாளில் அல்லாஹ்விடத்தில் சாட்சி பகிர்வேன். குந்து ஷஃபீஆ ஃபஇன்னி அஷ்ஃபஉ லிமன் யமூது பிஹா, மதீனாவில் மரணித்தவருக்காக நான் அல்லாஹ்விடத்தில் பரிந்து பேசுவேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் தான் ஜாமிஉ திர்மிதி மற்றும் முஸ்னத் அஹ்மத் போன்ற கிரந்தங்களில் பதிவாக இருக்கிறது. நான் முன்னால் கூறிய ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் சாட்சி சாட்சியாளனாகவும் மற்றும் அல்லது பரிந்து பேசுபவனாகவும் கியாமத்துடைய நாளில் ஆகுவேன் என்று சொன்ன அந்த ஹதீஸ் அது அது முஸ்லிம் சஹீஹ் முஸ்லிமில் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாகி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் இன்னொரு ஹதீஸில் கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுவும் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாகி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் மதீனாவில் வரக்கூடிய மதீனாவில் வரக்கூடிய அதாவது கஷ்டங்களை பொறுமையுடன் மேற்கொண்டு பொறுமை கொண்டு அதிலே வாழ்வார்களோ, மதீனாவிலேயே வாழ்வார்களோ, வாழ்ந்து ஃபயமூத்து அங்கேயே மரணிக்கிறார்களோ, அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் கியாமத்துடைய நாளில் சாட்சியாளனாக குன்து லஹு ஷஃபீஅன் அவு ஷஹீதா குன்து லஹு ஷஃபீஅன் அவு அவு ஷஹீதா ஷஹீதன் யௌமல் கியாமத்தி இதா கான முஸ்லிமா. அவர் முஸ்லிமாக இருந்தால் கியாமத்துடைய நாளில் அவருக்கு நான் பரிந்து பேசுபவனாக, நான் சாட்சியாளனாக வருவேன் என்பதாக அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர்களை அங்கேயே மரணிக்க விரும்பினால் மரணிக்கட்டும் என்றும் என்றும் கூறினார்கள். மற்றும் யார் அவ்வாறு பொறுமையுடன் வாழ்கிறார்களோ, அவர்களுக்கு யார் இடையூறு கொடுக்கிறார்களோ, மதீனாவில் வாழக்கூடியவர்களுக்கு யார் மதீனாவில் வாழ வேண்டும் என்ற ஆசையுடன் வாழும் பொழுது அவர்களுக்கு யார் தொந்தரவு கொடுக்கிறார்களோ, கஷ்டப்படுத்துகிறார்களோ, அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு சஹீஹ் முஸ்லிம் புகாரி, சஹீஹுல் புகாரி மற்றும் முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் பதிவாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் அவர்களை என் மாஉல் என் கமா என் மாஉல் மில்ஹு ஃபில் மா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உப்பு தண்ணீரில் கர கரைந்து விடுவது போன்ற அவர்கள் மதீனா முனவராவில் வசிப்பவர்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடியவர்கள் அவர்கள் அவ்வாறே கரைந்து விடுவார்கள். இன்னும் ஒரு ஹதீஸில் சொன்னார்கள், யார் பயமுறுத்துகிறார்களோ அவர்களுக்கு அலைஹி லஅனத்துல்லாஹி வல் மலாயிகத்தி வன்னாசி அஜ்மஈன், அவர்கள் மீது அல்லாஹுடைய அல்லாஹுடைய மலக்குமார்களுடைய மற்றும் முழு மனித சமுதாயத்துடைய சாபம் உண்டாகட்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா முனவராவில் யார் பொறுமையுடன் வாழ்கிறார்களோ, மதீனாவில் வாழ வேண்டும் என்ற தேட்டத்துடன் ஆசையுடன் வாழ்பவர்களுக்கு அநியாயமும் கஷ்டங்களும் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு பலம் பலவிதமாக எச்சரித்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு ஹதீஸில் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர்களை அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்களுடைய யார் இவ்வாறு கஷ்டப்படுத்துகிறார்களோ அவர்களுடைய லா யக்பலு மின்ஹு லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்னல்லாஹ லா யக்பலு மின்ஹு லா ஃபர்தன் வலா நஃப்லா. அல்லாஹ் அவர்களிடத்திலிருந்து கஷ்டப்படுத்தக்கூடியவர்கள், அவர்களை வெளியேற்ற நாடக்கூடியவர்கள், அவர்களுக்கு துன்புறுத்த பயமுறுத்தக்கூடியவர்கள், பயத்தை உண்டாக்கக்கூடியவர்கள் சொன்னார்கள், அவர்களுடைய ஃபர்லான வணக்கமோ நஃபிலான வணக்கங்களையோ அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதாக கூறினார்கள். இன்னும் ஒரு ஹதீஸ் ஜாபிர் ரலியல்லாஹு அப்துல்லாஹ் இப்னு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் பதிவாகி இருக்கிறது. ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் பதிவாகி இருக்கிறது. இப்னு ஷைபா என்ற கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் மன் அகாஃப அஹ்லல் மதீனத்தி ஃபஅலைஹி லானத்துல்லாஹ், யார் மதீனாவாசிகளை பயமுறுத்துகிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்பதாக கூறினார்கள். இன்னும் ஒரு ஹதீஸில் சொன்னார்கள், அவர் மதி மன் அகாஃப அஹ்லல் மதீனத்தி ஃபகத் அகாஃப மா பைன ஜம்பை மா பைன மா பைன ஜன்பைய, யார் மதீனாவாசிகளை பயமுறுத்துகிறார்களோ அவர்கள் என்னுடைய இரண்டு விழாக்களுக்கு மத்தியில் உள்ள, அதாவது என்னுடைய நெஞ்சை என்னை பயமுறுத்தியவர்கள் போன்று. இன்னும் ஒரு ஹதீஸில் அந்த அந்த ஹதீஸுக்கு விளக்கமாக இன்னொரு ஹதீஸ் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபகத் அகாஃப மா பைன ஹாதைன், இந்த இரண்டு வ அஷார இலா மா பைன ஜன்பை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு அதாவது விழா எலும்புகளை சுட்டி காட்டி சொன்னார்கள், என்னுடைய இரண்டு விழா எலும்புகளுக்கு மத்தியில் உள்ளதை பயமுறுத்தியவர்கள் போன்று என்பதாக அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் ஒரு ஹதீஸில் சொன்னார்கள், அல்லாஹ் அவர்களை ஈயம் ஈயத்தை நெருப்பில் காய்ச்சுவது போன்று தௌபர் ரசாஸ் அவு தௌபல் மில்ஹி அவு அவு தௌபல் மில்ஹி ஃபில் மா, ஈயத்தை நெருப்பின் மூலமாக காய்ச்சுவதை போன்று அல்லது தண்ணீரில் உப்பை கரைய விடுவது போன்று அல்லாஹ் அவர்களை அவர்களை அழித்து விடுவான், அவர்களை கரைத்து விடுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்து கூறினார்கள். அவர்கள் முனாஃபிக்குகள் என்று இன்னொரு ரிவாயத்தில் பதிவாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு பொறுமையுடன் மதீனாவில் ஹக்குடன் உண்மையில் வாழக்கூடியவர்களாகவும் அவ்வாறு வாழக்கூடியவர்களுக்கு உதவியானவர்களாகவும் அல்லாஹ் எங்களை ஆக்கியருள்வானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த பதிவை முடிவு செய்கிறேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.